குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 தமிழ் வருட பிறப்பில் பார்த்தீங்கன்னா 12வது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்புமிக்க பண்டிகையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் 7 சுபமுகூர்த்தங்கள் வருது. பங்குனி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 12வது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கும்பம் ராசி காலச்சக்கரத்தின் 11வது ராசி, லாபஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நல்ல அமைப்பு. அதே நேரத்தில் ஒரு நல்ல ஜென்டில்மேன் அப்படின்னா நம்ம கும்பராசி அன்பர்கள் தான். எந்த இடத்துலையும் ஒரு ஜெனுனாக நடந்துக்குவாங்க. அதாவது ஒரு டீசெண்டாக மெயின்டைன் ஆகி போகிறது. ரொம்ப கீழேயும் இறங்கிட மாட்டாங்க, ரொம்ப மேலேயும் போயிட மாட்டாங்க. ஒரு நிதானமாக மதிப்பு மரியாதையோட அனைவரையும் கையாள்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கே உண்டான விஷயம். பிடிச்சா செய்வாங்க, பிடிக்கலைன்னா அதை விட்டு விலகிடுவாங்க. ரொம்ப போட்டு அதில் போயிட்டு ரொம்ப காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரங்க தான் நம்ம கும்பராசி அன்பர்கள். இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்க சிக்கல் என்னன்னா, ஜென்மச்சனி பாதிப்பில் இருக்கிறோம். இது சனி பகவான் போட்டு புழிஞ்சு எடுத்துட்டார். இப்போ தான் இந்த மாதத்தோட எண்டில் அந்த பார்த்தீங்கன்னா அந்த மார்ச் மாதத்தோட எண்டில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு. ஜென்மச்சனி அப்படின்னா தலையில் ஏறி உட்காந்து ஒரு ஆட்டு ஆட்டுறது, எந்த முடிவுமே எடுக்க முடியாமல் பண்ணுறது, குழப்பத்துக்கு ஆட்படுத்துறது, வருமானத்தில் தடையை உருவாக்குறது, தொழிலில் தடையை உருவாக்குறது, உறவுகளில் கசப்புகளை உருவாக்குறது. அதே போல் நம்மளை வந்து எல்லா இடத்துலையும் குற்றவாளியாக எல்லாரையும் பார்க்க வைக்கிறது. நம்மளை பொறுத்தவரை மனசுக்கு நிரபராதி, ஆனால் மற்றவங்க பார்வையில் நமக்கு ஒரு குற்றவாளியாக தெரிகிறது. பழிபாவத்தை உங்கள் மேலே வந்து விழுகிறது, அதற்காக மன வருத்தம் அடைகிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்தேறிடுச்சு. குறிப்பாக வேலை, தொழில், வருமானம் கெட்டு போச்சு, அதனால மனசும் கெட்டு போச்சு.
அப்போ இதுக்கெல்லாம் முன்னேற்றம் உண்டா அப்படின்னா, இந்த மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நல்ல முன்னேற்றம் இருக்குது. இதுலேருந்துலாம் முழு விடுதலை அடைய போகிறீங்க. இப்போ என்ன சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு? சரி, ஓகே. இப்போ என்ன சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இரண்டாம் இடத்துல அனைத்து கிரகங்களும் சங்கமிச்சிருக்கு. ஏழுக்குடைய சூரியன் இருக்கார், எட்டுக்குடைய புதன் இருக்கிறார், அடுத்து ஒன்பதுக்குடைய சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற முக்கூட்டு கிரகங்களும் இரண்டாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்குது. ராகுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்குது. நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு பார்த்தா நடக்க ஆரம்பிக்க போகுது. இனிமேதான் நல்லதே நமக்கு நடக்க ஆரம்பிக்க போகுது. என்ன விதமான நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு அப்படின்னா, குடும்பத்தின் மகிழ்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள்லாம் கொஞ்சம் நீங்கும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆமாம், வேலை தொழில் வருமானம் பற்றி கூடி பேசி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ ஒரு வருமானத்திற்கான வழியை தேர்வு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உறவுகளில் ஒற்றுமையாக இருக்கலாம். பேசுகிறத கொஞ்சம் இணக்கமாக பேசிக்கலாம். காரசாரத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுறலாம். ஆமாம், அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு உருவாகுது. அடுத்து கோயில் குளம், கோவில்கள், பரிகார ஸ்தலங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக மனசில் இருந்த ஆசைகளை, கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்கு போயிட்டு வர்றது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்து நீண்ட தூர பயணம். வெளிநாட்டுக்கு தான் நான் சம்பாத்தியத்துக்கு வேலைக்கு போவேன், வெளியூருக்கு தான் வேலைக்கு போவேன், எனக்கு பிடிச்ச வேலை வெளிநாட்டில் தான் இருக்குது, எனக்கு பிடிச்ச வேலை வெளியூரில் தான் இருக்குது, வெளி மாநிலத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி காத்திருந்தவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். தாராளமாக போங்க. வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குது. வருமானத்திற்காக வெளியில் வேலை தொழிலுக்காக போகிறவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்குது. இன்னொரு விஷயமும் நல்லா இருக்குது. படிப்புக்காக வெளிநாடு போகிறது, வெளியிடங்களில் போய் படிக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் கூட நல்லா இருக்குது. ஓகேங்களா கும்பராசினியர்களுக்கு. அடுத்து வேற என்ன விஷயங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கையில், அதாவது தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு இந்த காலகட்டத்தில். நிறைய தொழில் பண்ணியாச்சு, தொழிலில் வந்து பெரிய நஷ்டத்தையே செஞ்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இந்த காலகட்டத்தில் ஒரு இறைவனின் அருளால், முருகப்பெருமானின் அருளால் என்ன நடக்க போகுதுன்னா, கொஞ்சம் தொழில் வாய்ப்புகள், வியாபார வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லபடியாக அமைய போகுது.
இது முழுக்க முழுக்க இறையருளால் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் வேலை அப்படிங்கிறது அமைப்பு அப்படிங்கிறது, அதாவது தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. குலதெய்வ அருள் பரிபூரணமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு செல்வாக்கை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆமாம், அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து, அதாவது என்னென்னா இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குழந்தைகளுக்கான கொஞ்சம் அடிப்படை செலவுகள், வெளியூர் வெளிநாடு அனுப்புறது, கல்விக்காக அனுப்புறது செலவுகள் அப்படிங்கிறது குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பு, பண பொருளாதாரம், வேலை, வருமானம், தொழில், ஆமாம், குழந்தைங்களோட கல்வி, உடல் ஆரோக்கியம், இதில் ஏற்பட்ட குறைகள் அனைத்துமே படிப்படியாக கொஞ்சம் நிறைவேறக்கூடிய நல்ல காலகட்டமும் நல்ல சூழ்நிலையும் உருவாயிருக்கு. இந்த வருகின்ற தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு இன்னும் ஒரு நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக காலத்தின் தொடக்கம் கும்பராசிக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு, முன்னேற்றமான காலம் தொடங்கியாச்சு. அடுத்து கும்பராசியில் இருக்க நட்சத்திரங்கள், அவிட்ட நட்சத்திரம் எப்படி இருக்குது? அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுதல், இடம் பூமி வாங்குறதுக்காக யோசிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவோங்கிற எண்ணம் மேலோங்கும். பூர்வீகத்துக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு. இந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் எப்படி இருக்குன்னா, இந்த வருமானத்துக்காக பல விஷயத்தை போட்டு யோசித்து குழப்பிக்குவீங்க. அந்த தொழில் செஞ்சால் நல்லா வருமானம் வருமா, அந்த தொழில் செஞ்சால் நல்லா வருமானம் வருமா, ஆமாம், எப்படி திடீர்னு சம்பாதிக்கிறது, ஆமாம், எதை இந்த கமிஷனை பேசி விட்டால் திடீர்னு 1 லட்சம் 2 லட்சம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபடுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. இந்த கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்க, கான்ட்ராக்ட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது கிடைக்கும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில், பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வந்து லாபகரமாக வர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில தான் அமைஞ்சிருக்கு. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கிறவங்க, கான்ட்ராக்ட் தொழிலில் இருக்கிறவங்க, அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவலிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஓரளவு நல்ல லாபம் சேமிக்கக்கூடிய வகையில், நல்ல வருமானம் வரக்கூடிய வகையில் அவங்களுக்கெல்லாம் அமையுது.
சரி, நமக்கு என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்குது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப முக்கியம். முதல்ல நம்ம சரியாகணும், அப்புறம் நம்ம சுற்றம் சரியாகணும், அப்புறம் தொழில் வேலை வருமானம் நல்லபடியாக வரணும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஃபஸ்ட்டு. இரண்டாவது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீ முருகபெருமான் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. ஆமாம், அடிக்கடி வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடை வீட்டில் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வாங்க. வாழ்க்கை வளமாக்கும், இழந்த அனைத்தையும் மீட்டெடுக்கலாம். முன்னேற்றமான பாதையின் தொடக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இனிமே பொற்காலம்தான், முன்னேற்றமான காலம்தான். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், குழந்தைகளின் கல்வி நிலை எல்லாமே நல்லா இருக்க போகுது. ஒரு செழிப்பமான இலைகாட்டம், சந்தோஷமான ஒரு விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வாழ்க்கையில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது இனிமே தான் நமக்கு தொடக்கமாக இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருக்குன்னு பாருங்கள். ஒரு யோகமான தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான விஷயங்களை பயன்படுத்துங்க. இல்லை சூழ்நிலைகள் சரியில்லை அப்படின்னா மெயின்டைன் பண்ணி போகிறதுக்கு முயற்சி எடுங்க. ஏன்னா உங்களோட ஜாதகத்தை நிறைய பார்த்த விஷயத்தில் நான் சொல்கிறேன், இந்த கும்பராசி நேர்களை பொறுத்த வகையில் நிறைய ஜாதகங்கள் ஜென்மச்சனியால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ என்னென்னா தொழில் வேலை மட்டும்தான் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. வருமான தடை இருந்திருக்கு. மனசில் ஒரு ப்ரெஷர், ஒரு அழுத்தம் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இவை அனைத்திற்கும் தீர்வாக ஆஞ்சநேயர் வழிபாடும், ஸ்ரீ முருகபெருமான் வழிபாடும், மகாலட்சுமி வழிபாடும் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.